அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா 1/4/2024 குலுக்கல் முறை பார்த்தோம்னா வின்வின் 763வது ட்ரா. வின்வின் இன்னைக்கான ரிசல்ட் பார்த்தோம்னா 833. இப்போ பார்த்தீங்கன்னா பெஸ்ட் பாக்ஸ் நம்பரில் பார்த்தோம்னா 398 கொடுத்து வந்து இதில் 3ஆம் நம்பரும் 8ஆம் நம்பரும் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. ஆல் போர்டில் 280 கொடுத்துருந்தோம். 8ஆம் நம்பர் பார்த்தோம்னா ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா 833 8ஆம் நம்பர் ஏ போர்டில் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. அடுத்தது நாம் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா அதாவது மந்த்லி சார்ட்லேருந்து Sthree Sakthi lottery தனியாக பிரித்து எழுதி அதோட வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். பெருக்கல் முறையில் 650 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 715 பெருக்கல் 650 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 715 பெருக்கல் 650 இதை கால்குலேட் பண்ணோம்னா 664 750. இதில் பார்த்தோம்னா கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 750 நோட் பண்ணிக்கிறோம். 750. இதில் பார்த்தோம்னா 7ஆம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 783. 7ஆம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 783 பெருக்கல் 650 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 783 பெருக்கல் 650 இதை கால்குலேட் பண்ணோம்னா 508 950. இதில் கடைசி இருக்கும் நம்பர் 950 நோட் பண்ணிக்கிறோம். 950. அடுத்து பார்த்தோம்னா 817 பெருக்கல் 650 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 817 பெருக்கல் 650 இதை கால்குலேட் பண்ணோம்னா 531 050. இதில் கடைசி இருக்கும் நம்பர் 050 நோட் பண்ணிக்கிறோம். 050. அடுத்து பார்த்தோம்னா 141 பெருக்கல் 650 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 141 பெருக்கல் 650 இதை கால்குலேட் பண்ணோம்னா 916 50. இதில் கடைசி இருக்கும் நம்பர் 650 நோட் பண்ணிக்கிறோம். 650. இதில் 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 080. 0 பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. 080 பெருக்கல் 650 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 080 பெருக்கல் 650 இதை கால்குலேட் பண்ணோம்னா 520 00. இதில் கடைசி நம்பர் 000 நோட் பண்ணிக்கிறோம். 000. அடுத்து பார்த்தோம்னா 442 பெருக்கல் 650 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 442 பெருக்கல் 650 இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 287 300. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் 300 நோட் பண்ணிக்கிறோம். 300. இதில் பார்த்தோம்னா 3ஆம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 137. 3ஆம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 137 பெருக்கல் 650 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 137 பெருக்கல் 650 இதை கால்குலேட் பண்ணோம்னா 890 50. இதில் கடைசி நம்பர் 050 நோட் பண்ணிக்கிறோம்.
0 50. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அஞ்சாம் நம்பரும் ஜீரோவும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 750. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லையும் ஜீரோ பார்த்தோம்னா சி போர்ட்லையும் பாஸ் ஆகிருக்கு. 750 பெருக்கல் 650 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 750 பெருக்கல் 650 இதை கால்குலேட் பண்ணோம்னா 487 500. இதில் கடைசி நம்பர் 500 நோட் பண்ணிக்கிறோம். 500. அடுத்து பார்த்தோம்னா 642 பெருக்கல் 650 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 642 பெருக்கல் 650 இதை கால்குலேட் பண்ணோம்னா 417 300. இதில் கடைசி நம்பர் 300 நோட் பண்ணிக்கிறோம். 300. அடுத்து பார்த்தோம்னா 585 பெருக்கல் 650 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 585 பெருக்கல் 650 இதை கால்குலேட் பண்ணோம்னா 380 250. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 250 நோட் பண்ணிக்கிறோம். 250. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ரெண்டாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பர் 265. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லையும் அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லையும் பாஸ் ஆகிருக்கு. 265 பெருக்கல் 650 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 265 பெருக்கல் 650 இதை கால்குலேட் பண்ணோம்னா 172 250. இதில் கடைசி நம்பர் 250 நோட் பண்ணிக்கிறோம். 250. அடுத்து பார்த்தோம்னா இதில் அஞ்சாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 785. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 785 பெருக்கல் 650 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 785 பெருக்கல் 650 இதை கால்குலேட் பண்ணோம்னா 510 250. இதில் கடைசி நம்பர் 250 நோட் பண்ணிக்கிறோம். 250. இதில் அஞ்சாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 795. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 795 பெருக்கல் 650 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 795 பெருக்கல் 650 இதை கால்குலேட் பண்ணோம்னா 516 750. இதில் கடைசி நம்பர் 750 நோட் பண்ணிக்கிறோம். 750. 0 பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 006. 0 பார்த்தோம்னா ஏபி ரெண்டுலேயுமே பாஸ் ஆகிருக்கு. 006 பெருக்கல் 650 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 006 பெருக்கல் 650 இதை கால்குலேட் பண்ணோம்னா 390 0. இதில் கடைசி நம்பர் 900 நோட் பண்ணிக்கிறோம். 900. இதில் 0 பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. நான் 0 நான் 15. 0 பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 0 15 பெருக்கல் 650 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 0 15 பெருக்கல் 650 இதை கால்குலேட் பண்ணோம்னா 975 0. இதில் கடைசி நம்பர் 750 நோட் பண்ணிக்கிறோம். 750. இதில் இருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, அதாவது 2/4/2024 குலுக்கல் முறை பார்த்தோம்னா ஸ்ரீசக்தி 409வது ட்ரா. ஓல்டு செல் பார்த்தோம்னா 015. ஓல்டு செல் டீமு ட்ரா நம்பரையும் வச்சு ஸ்ரீசக்தியோட கெஸ்ஸிங் எப்படி எடுக்கலாம்னு பார்த்தோம்னா, ஏ போர்டில் பார்த்தோம்னா 083, பி போர்டில் பார்த்தோம்னா 429, சி போர்டில் பார்த்தோம்னா 625. அடுத்து பார்த்தோம்னா பெஸ்ட்டு பாக்ஸ் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 046822395 326 025. அடுத்து பார்த்தோம்னா 842 396 042. அடுத்து பார்த்தோம்னா 322. அடுத்தது 325. அடுத்தது 096 026. அடுத்து பார்த்தோம்னா 845 896. அடுத்து பார்த்தோம்னா 892. இதில் பார்த்தோம்னா ஒரு குறிப்பிட்ட 5 நம்பர்லேருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. 396 842 822. அடுத்து பார்த்தோம்னா 046. அடுத்து பார்த்தோம்னா 325. இந்த குறிப்பிட்ட 5 நம்பர்லேருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்க நண்பா, கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. அடுத்து பார்த்தோம்னா AB board, BC board, AC board. AB board பார்த்தோம்னா 0482 39 34 02 09. பிசி போர்டில் பார்த்தோம்னா 4622 95 96 45 42. அடுத்து பார்த்தோம்னா ஏசி போர்டில் பார்த்தோம்னா 0682 35 36 02 85. அடுத்து பார்த்தோம்னா ஆல் போர்டு. ஆல் போர்டில் பார்த்தோம்னா 1 4 8. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.